அண்ணன் சாயில் அமீது கன்னட உரையாற்றுவார்.
சங்ககால புலவர் குறமகள் இளவெயினிஅவர்களின் வெண்கலை சிலையை மதுரை மாவட்டத்தில் விரைவில் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், வனவேங்கல் கட்சியினுடைய தலைவர் அன்பு இளவல் பூமு இரணியன் உட்பட அனைத்து இயக்கத்தினுடைய அரசியல் கட்சி தலைவர்களுடைய தலைவர்களையும் தமிழ் குடியின் மூத்த குடியான குறவர் இன மக்களை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைந்தவனாக சில கருத்துக்களை மிகவும் சுருக்கமாக நான் பதிவு செய்கின்றேன். இன்று மதுரை மண்ணின் மைந்தர், மாவீரர், அடக்குமுறைக்கு எதிராக போராடிய மணிக்குறவர் அவருடைய வீர மரண நாள். அவருக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். அதே நேரத்திலே இந்த தமிழ் சமூகத்திலே நான் இனத்தால் திராவிடன், தேசத்தால் இந்தியன், மொழியால் தமிழன், மார்க்கத்தால் முஸ்லிம் என்று மாறுதட்டி இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக போராடிய என்னுடைய அரசியல் ஆசான் பழனிபாபா அவர்களுடைய பிறந்த நாள் என்பதை நான் பெரும் மகிழ்ச்சியோடு இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் அவனுடைய பிறப்பு சாதாரணமாக இருந்தது, வாழ்க்கை சரித்திரமாக இருந்தது. அவனுடைய மாணவராக நாம் இங்கே களமாடி கொண்டிருக்கின்றேன். பேச்சாளருக்கு சின்ன நெருக்கடி இருக்கும். எதையெல்லாம் யோசித்து வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் நாம் முன்னால் வரக்கூடியவர்கள் பேசிவிடுவார்கள். இருந்தாலும் வனவேங்களுடைய கட்சி தலைவர் சொன்னது போல சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி இங்கே அந்த செயல்படுத்துதலை என்பது சொன்னது போல இங்கே பூசாரியும் அல்ல, பொறுப்பாளரும் அல்ல, மாவட்ட ஆட்சியாளர்கள் எல்லாம் புறம்போக்கு. இவர்கள் புறம்போக்காக இருப்பதனால் தான் இந்த வேலையை எவ்வளவு நிறுத்தி வச்சிருக்காங்க. திருப்பரங்குன்ற விஷயத்திலே நேரடியாக பாதிக்கப்பட்டவன் நான். இந்திய ஜனநாயகத்துடைய 4 தூண்களாக இருக்கக்கூடிய நீதித்துறை, நிர்வாகத்துறை, ஆட்சித்துறை எல்லாம் சேர்ந்து அந்த வழிபாட்டு உரிமையை மறுத்தார்கள். அப்போது எங்களோடு தோளோடு தோள் என்று களமாடியவன் வனவேங்கல் கட்சியினுடைய தலைவர் இரணியன் என்பதை நான் இங்கு நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். நேற்று பெட்டிங்ல நிக்குது, அதுல வேணா ரெண்டே விடயம்தான். வனவேங்கலாக இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய நீங்கள் குறவர் இன மக்கள், நீங்கள் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும், அமைப்பாக திரள வேண்டும், அந்த அதிகாரத்தை பங்கெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒருமித்த கருத்தோடு ஒற்றுமையோடு வனவேங்கல் கட்சியை வலுப்படுத்துங்கள். செய்தி 2, தமிழ்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய மாமா பூமிநாதன் சொன்னது போல, இவர்கள் கால தாமதம் செய்தால் நாம் இடத்தை தேர்வு செய்து அந்த வெண்கல சிலையை நீங்களே செய்யுங்கள், நான் அதை கையில எடுத்துக்கொண்டு வருகிறேன், எந்த இடத்திலே வைக்க வேண்டுமோ அந்த இடத்தை நம்ம வைத்து விடுவோம், பின்னாடி அரசாங்கம் வந்து வேலையை பார்க்கட்டும். ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற நான் குறவராக, கோணாராக, பல்லராக, பறையராக, அருந்ததியராக, தேவராக, அம்பலராக இருந்துதான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட இந்த கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. ஆகவே உங்களுடைய இந்த போராட்டத்திலே எப்போதும் தம்பி இரணியனோடும் வனவேங்கல் கட்சியினோடும் குறவர் இன மக்களோடும் நானும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சேவை சங்கமும் துணை நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.